ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம இப்போ வேடப்பட்டி வேடப்பட்டி வந்திருக்கிறோம். மருதமலை போடுற ரோட்டுக்கிட்ட பாருங்கள். இங்கே வந்து ஆர்டர் கொடுக்க வந்திருக்கிறோம். தெரியுதுங்களா? நம்ம வர வழியெல்லாம் சுற்றி காடு தான். பாருங்க, இங்கே வாரு தோட்டத்தை பாருங்கள். உள்ளுக்குள்ளே போகணும், தெரியுதுங்களா? உள்ளே போய் கொடுக்கணும் ஆர்டர். சரி, அப்படியே ஒரு சின்ன வீடியோ எடுத்துடலான்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்களா? பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் தோட்டம்தான், எல்லாம் தென்னை மரம் பாருங்க, சுற்றி தென்னை மரம் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க. ஓகே, நம்ம இந்த நேராக போனோம்னா கடைசியில் கொண்டு போகணும். இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே போய் கொடுக்கணும் ஆர்டரு. பாருங்க, வண்டியில் தான் போயிட்டுருக்கேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆர்டர் கொடுக்க போகலாம். இதுதான் ஒரு சின்ன வீடியோ. பார்த்திங்கன்னா நம்ம கணபதியிலேருந்து இங்கே ஆர்டர் கொடுக்க வந்திருக்கிறோம். என்ன பண்ணுறது, நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி போட்டு பார்த்திங்கன்னா நம்ம கணபதி ஜோன் போடுறதுக்கு பதிலாக வேறு ஜோன் மாறிடுச்சு. நம்ம கணபதி ஜோன் மா உனி அடுத்த கணபதி ஜோன் மாற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உனி ஒரு இருபத்தி அஞ்சு நாள் ஆகும். ஏன்னா ஒரு மாதம் கழிச்சு தான் நம்ம மாற்ற முடியும். அதனால தான் நம்ம அங்கேருந்து இப்போ இங்கே இங்கே அங்கேருந்து இப்போ இங்கே ஜோனுக்கு போட்டிருக்கறனால, அங்கேருந்து இங்கே நம்மளுக்கு ஜோன் போட்டிருக்கறனால நம்ம இங்கே ஆர்டர் கொடுக்குறோம். Marudhamalai, Vedapatti, Gandhipuram, R S Puram, Saibaba colony, Peelamedu, race course, Selvapuram, இந்த மாதிரி ஏரியாலாம் ஆர்டர் இப்போ கொடுக்குற மாதிரி ஜோன் போட்டிருக்கிறோம். மேக்ஸிமம் உனி இருபத்தஞ்சி நாள் ஆகும் நம்ம கணபதி ஜோனு, பீளமேடு, சரவணம்பட்டி இதெல்லாம் போடுறதுக்கு. இப்போ இந்த பக்கம் போட்டிருக்கனால நம்ம லாங்காக வர வேண்டியதாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஒரு சின்ன வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.